உள்ள வந்து அந்த பேப்பர் ஐட்டங்கள், அந்த விளையாட்டு தெரியுமா உங்களுக்கு?
ம் ம்
இப்போ கிட்ட அண்ணா போயிட்டு வந்தது. அங்கேயும் விளையாட்டுகள் தானே சில இடங்கள்ல.
வந்து எப்படி கிடைக்கும் வந்து இப்படியே
படுத்து காட்டுவோமா அண்ணா? அம்மா பிறகு என்ன,
கிடந்தா அடிச்சு போட்ட பாம்பு மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு எங்கட வீட்டில் நடக்கிற விளையாட்டை பார்க்கணும்னா இங்கே பாருங்க. இப்படி தான் விளையாட்டு நடக்குது வீட்டில். சில சில என்ன அந்த வரலாறு.
அங்கேயே பிறந்து வளர்ந்தவா அவங்க வந்து தாய் தகப்பன் வாழ்ந்த இடம், அதாவது வந்து தமிழ் கலாச்சாரம் ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ள வேணும் அவளோட ஒரு சரியான ஒரு விருப்பம்.
ம் விருப்பம்.
அவங்களோட விருப்பம் வந்து எங்களை படியில் எல்லாரும் கொண்டா நிற்கணும், நாங்களும் அவங்களோட குடும்பமாக சேர்ந்து இருக்கணுமன்ற ஒரு இது உண்டு.
ம்
தங்களை விட எங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கணும், பாத்ரூம்ல இருந்து ஏசி ரூம்ல இருந்து எல்லாம் சரியாக இருக்கணும்ன்றது.
அதான். ம்
ஆனால் ஒவ்வொருத்தருமே வந்திருக்கிறது என்ன சொல்ற, ஒரு தாய் பிள்ளைகளை பார்க்குற மாதிரி தான் எங்களோட வாரவங்களும் அப்படி இருக்கிறாங்க.
அதான்.
அவ்வளோ தூரம் பெரிய அளவு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் மனிதன் வந்து விடிய ஒழும்பின கையோட அவன் வந்து 9-10 மணி நேரம் வந்து உண்மையிலேயே வந்து ஆடு மாடு மாதிரி வேலை செய்கிறான்னு. என்ன கடை சாப்பாடை விட திருவோசம்மா வந்து குழைச்சி சாப்பிடலாம், வேறு லெவலுக்கு இருக்கு.
பிறகு என்ன மணிச்சாமான். இந்த நடுவில் இருக்கிற லொக்கருக்குள்ளே உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்ட் சாமான், அப்படி உங்களோட ஐடி கார்டு, உங்களோட பேசுகளை வந்து வச்சுட்டு லொக் பண்ணிக்கொண்டு நீங்கள் கீழே வெளியில் கொண்டு போகலாம்.
ஆனால் நாங்கள் என்ன தெரியுமோ, உங்களுக்கு ஒன்றுமே தெரியுதானே, நாங்கள் வந்து அலுப்பு வந்த கையோட வச்சிருக்கிறோம்.
வைக்க மாட்டோம்.
இதில் குளிக்கிறதுக்கு வெளியில் தண்ணி வராத படிக்கு இந்த நாங்கள் இந்த ரூம் தண்ணி வராத படிக்கு பிறகு கீழே வந்து ஒரு தொட்டி மாதிரி ஏதாச்சும் அதுக்குள்ளே நின்று தான் குளிக்கக்கூடிய மாதிரி.
ஏ ம் எல்லாரும் வந்து பச்சை தண்ணியில் தான் வந்து சுட வைப்பாங்க. நாங்கள் கூழ் தண்ணியில் சுட வைப்போம். இதுக்கு என்ன சொல்கிறோம் நாங்கள் இங்கிலீஷில்
அதான்
தெரியல. உண்மையிலே மக்கள் எனக்கு ஒன்றும் தெரியாது இதை பற்றி. மாணவர் சொன்னபடியே நான் செய்கிறேன்.
தண்ணி ஊற்ற வேண்டாம், நீ கலக்கி போட்டு தையல் அதை வச்சு விட அதுக்குள்ள
இது இந்த கலரில் இருக்கிறது விளையாட மட்டும் பாருங்க.
ரெண்டு குத்து குத்தா சரி சொன்னேன், ரெண்டு குத்து குத்தா சரி. அப்போ
அனைவருக்கும் வணக்கம். நான் கினி.
நான் சுமன்.
ஓகே,
ஓகே,
வழிக்கிட்டம் நாங்கள் வந்து நடுஜாமத்தில் வீடியோ எடுக்க இன்றைக்கு.
12 மணி ஆகுது நேரம்.
இப்போ வந்து நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 11:50 கிட்ட ஆகிட்டு 12 ஆக போதும், நள்ளிரவாக போகுது.
50 12 ஆகுது.
இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து திருவண்ணாமலையில். எதுக்காக வந்திருக்கோம்?
ட்ரிப்
சின்ன ஒரு ட்ரிப். அது வந்து யார் ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து அன்றைய வீடியோ சொல்லியிருப்போமா, நான் சொல்லியிருப்பார் வந்து ஒரு நோர்வேலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தவங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிற, அவரோட பிள்ளைகள் வந்து ஆசைப்பட்ட மாதிரி ஏதோ ஒரு இங்கே சைடில் வந்து சில இடங்களை பார்க்கணுமா. அதை விட வந்து தமிழ் கலாச்சாரத்தில் சில சில என்ன அந்த வரலாறு.
அங்கேயே பிறந்து வளர்ந்தவா அவங்க வந்து தாய் தகப்பன் வாழ்ந்த இடம், அதாவது வந்து தமிழ் கலாச்சாரம் ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ள வேணுமென்று அவனோட ஒரு சரியான ஒரு விருப்பம்.
ம் விருப்பம்.
அப்போ அந்த விருப்பத்துக்கு இணைவாக எங்களை தான் கூப்பிட்டது.
ம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் தான் வரணுமென்றது மாதிரி நாங்கள் சொல்லிக்க எங்கள் அந்த குரூப் அப்படியே நாங்கள் நிற்கிற படிக்கல எல்லாரையுமே கூப்பிட்டது. அப்போ இப்போ சூழ்நிலை தம்பியாக்கள் இல்லைன்னு.
அது என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து, இப்போ கிட்டடியில் வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா ஒரு ஆள் வந்தவங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து இங்கே வந்து ரிலேட்டிவ்னு சொல்லி யாரும் இல்லை. அவங்க வந்து எங்களை நம்பி தான் வந்தாங்க, அண்ணா நம்பி. அப்போ அண்ணா வந்துட்டார் அந்த டைமில் வந்து. அப்போ அண்ணாட்ட காய்ச்சிட்டு அண்ணா நம்பி தான் அந்த அம்மா வந்தவ. அவருக்கு வந்து எப்படி ஒரு 63 65 அப்படி வயது இருக்கும். அப்போ அதெல்லாம் வந்து அங்கே அந்த அம்மா வந்து இங்கே 1 மந்த் வெக்கேஷனில் வந்து அவ வந்து நாங்கள் தான் கூட்டி போனோம் சில சில இடங்களுக்கு, யாழ்ப்பாணம், பிறகு கொழும்பு, அப்படி இப்படின்னு சில இடங்களுக்கு அவ விருப்பப்பட்ட மாதிரி. அப்போ அந்த வகையில் வந்து அந்த அம்மாவோட வந்து வெக்கேஷன் வந்து முடிஞ்சு நேற்றோட. அப்போ அண்ணாக்கள் என்ன செய்யணும்னா, நேற்று வந்து கொழும்புக்கு அவங்கள ஏற்றி அந்த அம்மா வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா வந்து இன்னைக்கு நைட்டு வந்து ஃப்ளைட் ஏற்றிட்டாங்க. அப்போ அதனால் வந்து அண்ணாக்கள் எப்படியும் வந்து நைட்டில் வலிக்கிற சரி ரெண்டு கூட அப்போ வந்து நாளைக்கு நின்று நாளைக்கு ஈவினிங் வந்து வலிக்கிட்டு இங்கே வந்து யாழ்ப்பாணம் போட்டு யாழ்ப்பாணம் போயிட்டு காரை விட்டுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பஸ்ஸில் ஏறி இங்கே ரிங்கோவில் வந்து எங்களோட வந்து கனெக்ட் பண்ணுவாங்க.
தம்பி இல்லாதபடியால தான் இன்னும் செய்யல.
ஏ
அது நாங்கள் வந்து இப்போ ரெண்டு பேர், அதாவது வந்து நம்பிக்கை கூப்பிடும் பொழுது அங்கேருந்து வாரவங்களையும் கவனிக்கணும், இங்கேருந்து போகிறவங்களையும் கவனிக்கணும் இல்லையா?
கட்டாயம் கட்டாயம் ஒரு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை வந்து அவங்கள வந்து சேஃபாக ஃப்ளைட் ஏற்றும் வரைக்கும் வந்து நாங்கள் தான் கட்டாயம் வந்து பூரணமாக நிற்கணும்.
கண்டிப்பாக. அப்போ அதனடியால் கவிதாசன் தம்பியும் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போனது.
யா.
அப்போ தம்பி என்ன இங்கே உங்களை கூட்டிக் கொண்டு போய் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ள வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் நைட்டு வந்து இங்கே தங்கி இருக்கிறோம்.
ம். யா.
நாளைய நாள் வந்து இந்த ட்ரிங்கோவில் இருந்து அவங்களுக்கு இப்போ தமிழ் கலாச்சாரத்தை பற்றி எங்கெங்கே இருக்குதோ அதை வந்து நாங்கள் ஃபுல்லாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ. இப்போ நாளை இன்றைக்கு மார்னிங் எப்படி மதியம் இங்கே பஸ் எடுத்தால் நாளை இன்றைக்கு ஒரு ஈவினிங் இங்கே வந்து சேர்ந்துடும். அப்போ சேர்ந்தால் நம்மளோட வந்து கனெக்ட் ஆகிடும்.
கண்டிப்பாக.
கனெக்ட் ஆனால் வந்து அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பம்பலாம் இந்த எஸ்கேவி சேனலில் வந்து அப்லோட் பண்ணி வந்து வீடியோ பண்ணலாம்.
பட் அவங்களோட விருப்பம் வந்து எங்கள் படியில் எல்லாரும் உண்டா நிற்கணும், நாங்களும் உங்களோட குடும்பமாக சேர்ந்து இருக்கணுமன்ற ஒரு இது உண்டு.
ம்.
எல்லாரோடையும் போக நாங்கள் நிற்கணுன்றதான் பெருசாக எதிர்பார்க்கணும். தம்பியோடையும் எடுத்து இப்போ கதைச்ச வேணும்.
கட்டாயம்.
அப்போ தம்பி சொன்னான், தான் பிரச்சனை இல்லை, கண்டிப்பான முறையில் வந்துடுவேன்னு சொல்லி. இப்போ என்ன நிற்கிறது தான், ரெண்டு பேரும் நிற்கிறேன் தானே, ஓகே என்ன மாதிரி. அப்போ அவங்களும் ஓகே பிரச்சனை இல்லை போயிட்டு வாங்க என்று சொன்னால் அவங்களும் புரிந்துணர்வோடு தான். ஏண்டா வாரவங்களுக்கு எங்களுக்காக ஏண்டு இல்லை, எங்களுக்காக ரெண்டு பேர் வந்தாலும் மற்றவங்க கண்டிப்பாக
ம். ஏன்னா எங்களை நம்பி வந்து ஒரு அம்மா வந்துட்டா அது வந்து நாங்கள் வந்து கைவிட இயலாது. ஏன்னா நான் வந்து வாக்கு கொடுத்தாச்சு,
என்ன கைவிடையில அது எந்த கைவிடையில
அதுதான் கைவிட இயலாது. ஏன்னா சொன்ன வாக்கு எப்படியா வந்து நிறைவேற்றி ஆகணும், இல்லாட்டி வந்து அர்த்தம் இல்லை அதுக்கு.
அதான். மற்றது வந்து எனக்கு குடி இயலாது.
யா.
உண்மையான இயலான்னு சொன்னால் இப்போ நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடல, உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து ஓட்டம் தானே. என்ன இப்போ ஒரு லண்டன்ல இருந்து வந்தது இத்தனை இருக்கிறேன்னு சொல்லி வாகனம் வீடியோ போட்டதும் உண்மையிலேயே வந்து சொல்லி வேலை இல்லாத ஓட்டம் என்ன தொடர்ந்து ஒரே ஓட்டம் வந்தபடி.
ம். யா.
காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரவங்க எல்லாருமே வந்து எங்களோட போக வேணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்களுக்கு வாகன வீடியோ ஒன்று போட்டோன்னே இவ்வளோ பேர் வருவாங்கன்றது மாதிரி. ஆனால் வந்ததும் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தோடு தான் வந்துட்டு போகிறாங்க. என்ன போன முறை வந்த நாங்கள் இந்த முறை வந்த நாங்கள் கணக்கு வித்தியாசம் இருக்கு.
யா.
அப்போ உங்களோட வந்ததுக்கு போனதுக்குன்னு சொன்ன மாதிரி அப்படி என்ன சொல்றது, பெரிய அளவு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் எங்களுக்கு பெரிய அளவு சந்தோஷமா இருக்குது. காரணம் என்று பார்த்தா எவ்வளவு தூரம் எங்களை நம்பி வராங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு சந்தோஷமா இல்லை. காசுக்காக வாகனம் ஓடுறது உண்டு உண்மை.
ம்.
ஆனா அந்த காசு தான் தேவை என்று நினைச்சு மெயினாக அதுன்றையில வாரவங்களை ஃபுல்லா சந்தோஷப்படுத்த வேணும் என்று சொன்னா கண்டிப்பா அதுதான்.
மறக்க முடியாத அனுபவங்களா இருக்கணும் அவங்க வாழ்க்கையில.
அப்ப
நாங்க வந்து அப்படி விட மாட்டோம் அவங்கள வந்து சோகத்துல வந்து தாழ்த்துறதுக்கு.
அந்த வகையில சில சில விஷயங்களை வந்து கண்ட்ரோல் மீறி போகும் அந்த விஷயங்கள்.
யா.
ஏன்னு சொன்னா இப்ப பொதுவா ரிப்பு கண்டு வாகனத்தை பிடிச்சா டிரைவர் கொண்டு வாகனம் தம்பி இந்த அந்த பீச்சில் விடுங்கோ, இந்த பீச்சில் விடுங்கோ, லைட் ஹவுஸில் விடுங்கோன்னா விட்டுட்டு பார்த்துட்டு வாங்கணும்.
ம்.
இது நாங்கள் வந்து இறங்கி கை தட்டி பாடி ஆடி கொண்டு போகும் பொழுது அது வந்து என்னன்னு சொல்றாங்க, அது எங்களுக்கும் பழகிட்டு அப்போ அது அவங்க சரியா விரும்புறாங்க உண்மையிலேயே.
ஆடி கொண்டாடி. ம். கட்டாயம்.
அப்போ அந்த விருப்பம் தான் சொல்றேன். என்னன்னு சொல்றேன், ஐயோ உண்மையிலேயே வந்து என்னன்ற இப்போ நாங்கள் வீடியோவில் எடுத்து காட்டியிருந்தா நாங்கள் வந்து காட்டியிருந்தோம். சில நேரம் வீடியோ எங்களுக்கு எடுக்க நேரம் இல்லை. சில சில பேருக்கு வீடியோன்றது வந்து நாங்களும் பெருசாக விரும்புகிறோம். இன்றைய நாள் கூடி வந்திருக்கிறோமே வீடியோ வந்து அவங்களும் பெருசாக விரும்பல.
அதுதான்.
காரணம் நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. ரெண்டபடியால் அதை தவிர்த்து கொண்டாங்க. என்ன சொன்னால் இப்போ வந்திருக்கிறது வந்து பொம்பளை பிள்ளைகளோட வந்திருக்க சில பேருக்கு வந்து விருப்பம் இருக்காது, சில பேருக்கு ஓகேயா இருக்கும்.
யா.
அப்போ அந்த வகையில் நாங்களும் அதை யூஸ் பண்ணுறோம். ஆனால் வந்திருக்கிறதன்படி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்கிறத சரியாக செய்யணும்னு நினைக்கிறது.
ம்.
அதே மாதிரி தான் இன்றைய நாளில் வந்து நாங்கள் சில பேர் வந்து பார்த்தா தங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு இதாக எடுத்துட்டு எங்களுக்கு சும்மா நார்மலாக ரூம் ஒன்று கொடுப்போம்னு எங்கள் தங்களை விட எங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கணும்.
ம்.
பாத்ரூம்ல இருந்து ஏசி ரூம்ல இருந்து எல்லாம் சரியாக இருக்கணுன்றது மாதிரி அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்.
அதுதான். ம். அது இருக்கட்டும் வார அப்படி. இப்போ வந்து நாங்கள் வந்து ஏன் இந்த மிட் நைட்டில் வந்து வீடியோ பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னு சொன்னால் வந்து மானண்ணா வந்து கடந்த சில நாட்களாக வந்து வீடியோ போடலை. என்னோட சொன்னால் ஆளுக்கு வந்து ஹையர் ஓட்டங்கள் கூடிட்டு அப்போ அதால் வந்து ஆளை ஓடி திரிய வந்து தனியாக வீடியோ எடுத்துக்கொண்டு எடிட் பண்ணி வந்து ஆளால் வந்து போஸ்ட் பண்ண முடியாது.
ம் கஷ்டம்.
அப்போ மானண்ணா வந்து சொன்னார் வந்து அது நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், வீட்டு வந்து வெளிக்கிடுங்க வந்து.
அதான்
அப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டுட்டு அப்போ இந்த ஃபெமிலியை வந்து ஏற்றிட்டு முதலாவது வந்து நாங்கள் எங்கே போனோம்னா என்ன கோவில், வல்லுற கோயில்.
வல்ற கோயில்
வல்லுற கோயில் போயிட்டு அப்புறம் இங்கே நாகூர் கோயில், நாகர் கோயில் அதுக்கும் போயிட்டு பிறகு வந்து மருதங்கேணி பீச், மருதங்கேணி பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் மருதங்கேணி லேக்கில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட அவங்க உடுத்துற அந்த நினைவு தூக்கி போயிட்டு பிறகு வந்து இரண்டமடு குளம் என்ன, அதுக்கப்புறம் இரண்டமடு குளம் போயிட்டு பிறகு கிளிநொச்சியில் சாப்பிட்டுட்டு டைரெக்டாக அப்படி பவனியால் ஐயா, பவனியால்.
அப்புறம் மருதங்கேணி உடுத்துறையில். ம் அப்புறம் வவுனியாலயம் வந்து அந்த பள்ளிவாசல் அதை பார்த்து அப்படியே டைரெக்டாக இங்கே வந்தாங்க.
ம்.
வரும்பொழுது உண்மையிலே என்னன்னு சொல்கிறது, மலைகள் அது இதுன்னு சொல்லி இடையூறுகளாக நடக்கிற வாகன ஓட்டங்கள் வந்து உண்மையிலேயே வந்து இப்போ நாட்டு சூழலில் ஆக்சிடென்ட்கள் நிறைய.
யா.
ஆனால் அது வரும் பொழுது நாங்கள் வந்து கடவுளை குறித்து ஜெபம் பண்ணி தான் வாரதுன்னு எங்களோட வாரவங்களை கடவுள் கண்டிப்பாக நம்மளோட ஆசீர்வதிச்சு எங்களோட போய் வரையும் ஆசீர்வாதமாக இருக்க வேணும்ன்றது மாதிரி நாங்கள் எங்களை போல தான் அடுத்தவங்களையும் நாங்கள் வந்து பொதுவாக உண்மைக்குமே நினைச்சு கொள்கிறோம்.
ம்.
ஏன்னா அவங்களும் வந்து ஆசீர்வாதமாக இருக்க வேணும்னு சொல்லி. ஆனால் ஒவ்வொருத்தருமே வந்திருக்கிறது என்ன சொல்ற, ஒரு தாய் பிள்ளைகளை பார்க்குற மாதிரி தான் எங்களோட வாரவங்களும் அப்படி இருக்கிறாங்க.
அதான்
அவ்வளோ தூரம் பெரிய அளவு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
கட்டாயம் வந்து மாடலை வந்து இன்றைய போட்ட வீடியோ கண்டிப்பாக பாருங்க. ஆள் வந்து நிறைய வந்து பழமையான இடங்கள் வந்து போட்டிருந்தேன். அதனால வீடியோ என்ன மாடல் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அதை விட வந்து என்ன சொல்கிறேன் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகணும்னு சொன்னால் வந்து இந்த ஒரு டூம் டூர் பார்க்கவே வந்து ஒரு அழகாக இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு அங்கே வந்து சொல்லலாம் இருக்கிறோம் வந்து.
ஆமாம்,
ஏன்னா நீங்களும் வந்து வெக்கேஷன் வருவீங்க, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி விடுவோம்.
உங்களுக்கு வாகன வசதி ஏற்றணுமா இறக்கணுமா உங்களோட வரணுமா இல்லையண்டா ஏதாச்சும் ஒழுங்கா நான் கண்டிப்பாக செஞ்சு தருவோம். அதுக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் இல்லை. சில டைமில் என் அன்னைக்கு கொஞ்சம் ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணன் அடிச்சு கேட்டார், என்னுடைய பிள்ளைகளோட வாரண்டு ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையில் நான் நின்றேன்.
ம்
நான் என் ஒரு பக்கம் கவிதாஸ் வந்து இங்கே எல்லாருக்கும் மட்டக்களப்பில் அப்போ இங்கே அதுவும் என்னோட வந்து தெரிகிறது ஒரு சில இடங்கள் அப்போ ஒன்றும் செய்யலாத சூழ்நிலையில் நான் சொன்னேன், அண்ணா கொஞ்சம் கஷ்டப்பட்டது மாதிரி.
ம் மேடம்
அப்போ அவங்களோட டேட் வந்து இதுக்குள்ளே வந்துட்டு அப்போ உங்களோட தான் ஏற்றி கொண்டு வரக்கு நான் வேறு ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணுறோம், இறக்குறதுக்காக வரணும், இல்லைன்னா இந்த கொஞ்சம் இடம் போகணும்னு சொல்லியிருந்தேன். ஓகே வந்துட்டாங்க. இப்போ இது முடியாது அவங்கள்ட்ட போக வேண்டிய அளவுக்கு இருக்குது.
கண்டிப்பாக
அப்படி மற்றது வந்து இங்கே இந்த இடம் வந்து உண்மையிலேயே இந்த ரூம் வந்து நல்லா இருக்குது. உண்மைக்காக அவங்க வந்து பெரிய அளவு
நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் வந்து பட்ஜெட் எங்களுக்கு என்ன மாதிரி தெரியல. அது அவங்கள என்ன நாங்கள் இது புக் பண்ணல ரூம் வந்து. ஏன்னா எங்களை கூட்டி வர அந்த உறவு தான் வந்து எங்களை புக் பண்ணி விட்டாங்க.
அதான்
அது வந்து எங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு ரூம் வந்து அப்புறம் அவங்களுக்கு ஃபேமிலியை வந்து எங்களை சைடில் ஒரு ரூம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வேலை வந்து நல்லா இருக்குது. அதான் வந்து இன்றைக்கு இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
அது வந்து எங்களோட சேனலுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி போட்டு இப்போ வந்து உங்களுக்குள்ளே போகலாம்.
கண்டிப்பா போகலாம். ஓகே
ஓகே, இப்போ வந்து நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் welcome to room.
வாங்கோ. Okay பாருங்க, உண்மையிலே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து
வாரேன் உண்மைன்னு சொல்லிட்டு வாரேன். இந்த இடம் வந்து இவ்வளோ வந்து குப்பை கூட கிடந்தது. அப்போ மாநாடு சொன்னார், அட இது சரியில்லை, வீடியோவில் காட்டப்புறம் வந்து கொஞ்சம் நீட்டாக்கிட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். அப்போ ஆள் வந்து சடார் போடான்னு இதில் அதில் அந்த பேக்கில் வந்து இதில் வச்சுட்டு அப்போ ஆள் வந்து தலானி அதுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு சரி இப்போ ஸ்டார்ட் பண்ணி நான் கொஞ்சம் நல்லா கதை கேட்டால் சொல்லிட்டு ஆள் ரெடியாக இருக்கு. இப்போ
மற்றது வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல நித்திரை ஒன்று கண்டிப்பான முறையில் வேணும். ஏன்னா ஒரு மனிதன் வந்து விடிய ஒழும்பின கையோட அவன் வந்து 9-10 மணி நேரம் வந்து உண்மையிலேயே வந்து ஆடு மாடு மாதிரி வேலை செய்கிறான்னு. அதுக்கு பிறகு வந்து அவன் வீட்டுக்கு வந்தாலும் சரி, ஒரு ரூமுக்கு வந்தாலும் எங்கே போனாலும் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு நித்திரை கிடைக்கும்.
அது
அந்த நித்திரை வந்து எப்படி கிடைக்க வேணும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியே
கட்டாயம் படுத்து காட்டுவோமா அண்ணா? அம்மா பிறகு என்ன
கிடந்தா அடிச்சு போட்ட பாம்பு மாதிரி இருக்கும்.
சரியா? அப்படி இருந்தால் விடிய ஒழும்ப கொஞ்சம் ஆசையாக தான் இருக்கும். ஏன்னா அது மழையும் பெய்து விடிய அப்புறம் நல்ல ஒரு குளிர் ஒன்று அடிக்கும்.
யா. ம்.
அப்போ குளிர் ஒன்று அடிக்கும் உடனே இங்கே இருக்கும் நல்ல பஞ்சு மாதிரி துவா எல்லாம் வந்து தண்டி வச்சுக்கிறாங்க.
அதுதான்
அப்போ சட்டப்படி இருக்கும். அப்போ எங்களுக்கும் வந்து அந்த ரூம் வந்து சரியான முறைக்கு எடுத்துருங்க. அது மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு வந்து கிச்சனில் வந்து சமைச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ கடை சாப்பாட்டை விட எங்களுக்கு கிச்சனில் சமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்குதுன்னு.
இருக்குது. அவை வந்து இப்போ எங்களுக்கு வந்து விருப்பம்னு சொன்னால் வந்து அதுக்கு இந்த மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
மற்றது வந்து கடை சாப்பாடை விட திருவோசம்மா வந்து குழைச்சி சாப்பிடலாம், வேறு லெவலுக்கு இருக்கும்.
பிறகு என்ன மணிச்சாமான் மறக்க முடியாத சாப்பாடு எங்களுக்கு அது.
அதுதான் அதுதான். மற்றது வந்து இப்போ இதுக்குள்ளேயே வந்து சுடு தண்ணி இருக்குது. டக்குன்னு நாங்கள் ஒரு டீ ஓ ஓ ஓ இது பாருங்க, உடனே ரூமுக்குள்ளே வந்தாலும் எல்லா வசதிகளுமே இருக்குது.
யா. இதை வந்து நம்ம கடைசியில் டீயை போட்டு காட்டி கூட முடிச்சுக்கொள்வோம் வீடியோவை கடைசியிலையா. ஓ.
என்ன அப்போ கொண்டு வரது ஃபுல்லாக சரியான முறையில் இருக்குது. மற்றது வந்து நாங்கள் வந்து சில பேர் தெரியும் தானே, ஒரு பொருட்களை வச்சுட்டு டக்குன்னு போய் மறந்து போயிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
யா.
இது ஒரே இடத்துல வைக்கக்கூடிய மாதிரி இங்கே வேறு எப்படி இருக்குன்னு சொல்லி அதான்.
இதுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து உங்களோட ட்ரெஸ் வேக் அதில் வச்சுக்கொள்ளலாம்.
ம் ம் ம்.
இந்த நடுவில் இருக்கிற லொக்கருக்குள்ளே உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்ட் சாமான் அப்படி உங்களோட ஐடி கார்டு உங்களோட பேசுகளை வந்து வச்சுட்டு லொக் பண்ணிக்கொண்டு நீங்கள் கீழே வெளியில் கொண்டு போகலாம்.
அதான். ஆனால் நாங்கள் என்ன தெரியுமோ, உங்களுக்கு உண்மையாக தெரியும் தானே, நாங்கள் வந்து அலுப்பு வந்த கையோட வச்சிருக்கிறோம்.
வைக்க மாட்டோம்.
இது இல்லை காரணம் என்ன, அவ்வளவு அலுப்பு ஆக்களுக்கு என்ன
அலுப்பாட்டில் வீட்டில் ரொம்ப நாங்கள் இப்படித்தான்.
இல்லை வீட்டில் இப்படித்தான், மற்ற அலுப்பு தானா உண்மையிலேயே அலுப்பு.
அதுதான் அதுதான்.
அப்போ அதனுடைய ஒன்றுமே செய்யலாம் போயிட்டுது. அப்போ இப்படியெல்லாம் வச்சுட்டு யார் எங்கே இதுக்குள்ள யார் வரப்போகிறாங்க, ஒருத்தரும் வரப்போகிறது இல்லை தானே.
ம்.
வந்து வந்து தட்டினா என்னென்னு கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ இயலாது. இப்போ நாளைக்கு இப்போ இங்கே நிற்க போகிறது வந்து இத்தனை நாள் 5-6 நாளாவது தெரியல. அப்போ நாளையிலேருந்து கொள்கை மாறும், வேறு மாதிரி மாறுமன்றது ஒரு இது உண்டு.
ம்.
அப்போ உங்களுக்கு இனி வந்து இந்த ரூம் அதாச்சும் வந்து எத்தனை என்ன என்ன மாதிரி இருக்குதுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன்.
ஓ.
மற்றது வந்து முதலாவது ஏசி, அந்த ஏசி வந்து இருக்குது.
யா, ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது.
ஓ
உங்களுக்கு எது வசதியோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க செஞ்சு தருவாங்க.
ஓ உங்களுக்கு ஏசி ரூம் எடுத்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபேன் சொல்லுவாங்க.
யா.
அப்போ நீங்கள் வந்து ஃபேன் தேவைன்னா ஃபேனுக்கு ஏற்ற மாதிரி வேறு ஒரு ரூமாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே இதில் படுத்து கொண்டு அதில் டிவி பார்க்கலாம்.
டிவிக்கு வந்து இது என்ன விளக்கம், அந்த கேபிள் கனெக்ஷன் ரைட், அது வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
பிறகு வந்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று இது மழை நான் படுத்து காட்டிப்பேன்னு நினைக்கிறேன்.
ம் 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 படுத்தா ஜம்ப் பண்ணும்.
யா, அதை விட வந்து 2 டவல் கொடுத்துருக்காங்க.
ம்
பிறகு வந்து ஒரு பெட்ஷீட் எக்ஸ்ட்ரா.
நிலக்கண்ணாடி பாருங்க. மறுபடியும் எங்கட முகத்திலே நாங்கள் முழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொல்லுவாங்க
ஆனால் இதில் பார்க்க கொஞ்சம் வடிவாக இருக்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு பேரும்.
உண்மையாகும்.
ஓ, கிட்ட கொஞ்சம் முகத்தை கொஞ்சம் காட்டுவோம், முகத்தை காட்டுங்க.
இப்போ வடி இப்போ தான் குளிச்சுட்டு நிற்கிறோம், அதான் உரியலை பார்த்துட்டு பயந்தாங்க.
ஆமாம், பிறகு என்ன?
அதான் சம்பவம். குளோரின் தண்ணியில் குளிச்சுட்டு நிற்கிறோம்.
யா, உங்களுக்கு எங்கட வீட்டில் நடக்கிற விளையாட்டை பார்க்கணுன்னா இங்கே பாருங்க, இப்படி தான் விளையாட்டு நடக்கும் வீட்டில். வந்த வரத்தில் கழட்டி போட்டாச்சு.
அதுதான் வந்த இடத்துல எல்லாம் காட்டி போட்டு மேலே மறுபடியும் எல்லாம் குளிச்சுட்டு ஒரு கொத்து தான் வாங்கினாங்களே என்ன, அதை வாங்கி சும்மா ரெண்டு பேரும் 50-50 தான் சாப்பிடுறது.
ம். யா.
காரணம் என்ன, எங்களுக்கு போதும், அதுலேயே மிச்சம் வச்சுனாங்க சாப்பிட்டு இப்போ இதாக நிற்கிறோம்.
ம்.
மற்றது வந்து நல்ல ஃப்ளோரிங் யாரும் ரெண்டு குளிச்ச விட்டா கொஞ்சம் வெளிறிடும்.
யா, உண்மையிலே ரூமுக்கு வந்து என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து க்ளீன்.
கண்டிப்பாக அது முக்கியம்.
யா, க்ளீன் எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அதிகரிப்பாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து
மற்றது முக்கியமாக பாத்ரூம் வந்து சரியான முறைக்கு க்ளீனாக இருக்கணுமென்றதை தான் மெயினாக எதிர்பார்ப்பாங்க.
யா, கட்டாயம்.
எந்த பொருள் எது எங்கே இப்படி தான் வந்தாலுமே உடனே நினைக்கிறது வந்து பாத்ரூம் வந்து முக்கியம், மிக முக்கியம்.
ம்.
அது மாதிரி ரூம் சரியாக இருக்கணும், பெட்டோட எல்லாம் ஓகே இருக்கணும். பெட்டை உங்களுக்கு காட்டிட்டேன், எதுக்கு முறைக்கா பாத்ரூமையும் காட்டுறேன். உங்களுக்கு பாத்ரூம் வந்து முக்கியமாக பிடிச்சிருக்க மாட்டேதை நான் நினைக்கிறேன்.
யா.
ஏன்னா எங்கள் நான் நிறைய பேரோட போயிருக்கிறேன். நான் வந்தோடனே பார்க்குறது போய் எங்களுக்கு பாத்ரூம் செட் ஆக மாட்டேது. ஏன்னா பிள்ளைகளோட வருவாங்க, சில இடங்கள்ல அருகினமாக இருக்கும், சில இடங்களில் வந்து ஒத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் அது எப்படி தான் இருந்தாலும் மிக முக்கியமாக வந்து பார்க்குற பாத்ரூம். நாங்கள் பாத்ரூம் உங்களுக்கு பாருங்க, நீங்கள் பாத்ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கே வேறு கேட்டின் போட்டு கிடக்கு.
யா. ம்.
கேட்டினை தவர்த்தி கொண்டா நாங்கள் போவோம். இங்கே
தவிர்த்துங்கோ. இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனிதன் வாழ்க்கையில் அன்றாட தேவைகள் இது வந்து ஒவ்வொரு நாளும் தேவைப்படும் ஒரு மனுஷனுக்கு வந்து.
ம்
இது இல்லாதவன் இருக்க மாட்டான், விளங்குதோ. அப்போ வந்து அந்த வகையில் வந்து வாஷ்ரூம் வந்து நல்லா இருக்குது. ஃபுல்லாக வந்து வளர்ச்சி மாவல் படுத்திருக்காங்க. பிறகு வந்து இதுக்கு என்ன தெரியுமா யூஸ் பண்ணுறேன்?
அதான் எல்லாம் வைக்கிறேன்.
இல்லை, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை, பார்க்க சும்மா என்ன இருக்குன்னு.
ம் ம்
உள்ளே வந்து அந்த பேப்பர் ஐட்டங்கள், அந்த விளையாட்டு தெரியுமா உங்களுக்கு?
ம் ம்
இப்போ கிட்ட அண்ணா போயிட்டு வந்தவர், அங்கே இந்த விளையாட்டுகள் தானே சில இடங்கள்ல.
வீடியோ பார்க்குறாங்க.
அதுக்கேற்ற மாதிரியா ரெண்டு ஸ்பஞ்ச் வச்சுருக்காங்க. இது என்னதுக்கு தெரியாமல் இருக்குது, எதுக்கோ யூஸ் பண்ணலாம். பிறகு வந்து கொமட் இருக்குது, இங்கால ஷவர் இருக்குது, ரெண்டு ஷவர். பிறகு வந்து இங்கால வந்து உங்களுக்கு இதுக்குள்ள வைக்காது நினைக்கிறது, அதை வந்து விண்டோ ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். அது ஏற்கனவே ஓப்பனில் தான் இருக்குது. பிறகு வந்து இங்கே ஒரு செப்பரேட்டாக ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்.
யூஸ் பண்ண மாட்டோமா?
ஏன்னா எங்களுக்கு என்ன சொல்கிறது வந்து இருந்தால் எப்படி ஊற்றியாக இருந்தாலும் வந்து எங்கட சாமானை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. இது புதுசாக இருந்தாலும் ஏ அதால் வந்து இது எங்களுக்கு வேணாம்.
அது தேவையில்லை, தொடவே மாட்டோம்.
பிறகு வந்து இங்கால ஒரு சிங்க் கொடுத்துருக்காங்க. இங்கால வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி அப்படி எதுவும் முகங்கள் கழுவணும்னு சொன்னால் இதில் வந்து வடிவாக பண்ணி கொள்ளலாம். அதை விட வேறு என்ன, இங்கே ஒரு அழகான கண்ணாடி இருக்குது.
மற்றது வந்து குளிக்கிறதுக்கு வெளியில் தண்ணி வராதபடிக்கு இந்த நாங்கள் இந்த ரூம் தண்ணி வராதபடிக்கு பாருங்க, கீழே வந்து ஒரு தொட்டி மாதிரி ஏதாச்சும் அதுக்குள்ளே நின்று தான் குளிக்கக்கூடிய மாதிரி.
ஏ ம்.
மற்ற கொமட்டெல்லாம் வந்து ஓகே, என்ன ஓகே இருக்குது.
ஏ நீங்கள் இருந்தால் குளிக்கணும்னா கொமட்டை கிளப்பிட்டு அந்த ஷவரை கொஞ்சம் திருப்பிட்டு இருந்து குளிக்கலாம்.
ஓ, அது நல்லா இருக்கும்.
இது ஒரு ஜோக்கு, கடவுள் இருந்துச்சு பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே, இதுக்கு ஒன்றும் காட்டுறதுக்கு அவ்வளோ இல்லை, நார்மலாக காட்டுறது தானே.
ம்
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் வந்து எங்களுக்கு இருக்கட்டும் அந்த டீ போகிற விளையாட்டுகள் அதை கொஞ்சம் பார்ப்போம், எடுங்க போவோம்.
வெளியில் வந்து ஓ ம்
சரி, இப்போ வந்து நாங்கள் வந்து மனுஷன் வந்து டீ வந்து பின்னேரத்துலேயும் விடியது தான் குடிப்பாங்க. நாங்கள் வந்து நைட்டில் குடிக்க போகிறோம், அது மிட் நைட்டில்.
ம்
உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் வந்து ஒரு 2:30 3 மணிக்கு மசாலா டீ போட்டு குடித்தேன், பார்த்துனீங்களே?
சரி. ம்
ம். இப்போ அந்த
எல்லாம் ஒரு களைப்பு தானே. அப்போ
போட்டு தர டீயை குடிச்சு பாருங்கோ, இந்த டேஸ்ட்டு கூட சொல்லுங்க பார்த்துட்டா இது கொஞ்சம் கழுவிட்டு வர.
கழுவாக தான் வச்சு கிடக்கு.
இல்லை இல்லை, கழுவி வச்சிருப்பாங்க. அது வந்து கூட நாள் இருந்தாலும் வந்து ஒரு டஸ்ட்டாக இருக்கும்ல, இதுக்கு நம்ம சும்மா சாட்டுக்கு
ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ரெண்டு இல்லை எங்களுக்கு டீ போடும்.
ஏன் இதை வாஷ் பண்ணிட்டு வரும் முதல்ல.
ஓ
இந்த டீ போட்டு குடிச்சிட்டா நின்று சொல்றியா? கொஞ்சம் இருங்க, கழுவி ஊற்றிட்டு வர. மனநாக என்ன காஃபியோ இல்லை டீயோ?
எனக்கு ஹாஃப் டீ.
எல்லாரும் வந்து பச்சை தண்ணியில் தான் வந்து சுட வைப்பாங்க, நாங்கள் கூழ் தண்ணியில் சுட வைப்போம்.
நீ ஐஸ் அதான் நல்லா இருக்கு.
வேறு என்னது? Ice coffee. Okay, இப்போ வந்து நாங்கள் கூழ் தண்ணியில் சுட வைப்போம். நான் உங்களுக்கு விருப்பம் தானே? கூழ் தண்ணி குடிப்பீங்க தானே?
ஓ நல்ல நல்ல விருப்பம்.
நல்ல விருப்பம்.
இப்போ தானே தான் நான் கொஞ்சம் படுத்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஏழாக கிடக்கு.
நீங்கள் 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 போடுங்க, நான் போட்டு தான் டீயா.
அதான் உண்மையாக கொஞ்சம் ஏழாக தான் கிடக்கு. அப்போ அதான் நான் வந்து படுத்துருக்கேன். குறை நினைக்காங்க படுத்துக்கொண்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இருக்கிறத கொண்டு தான் என்னென்றாலும் சமாளிக்கணும். வாழ்க்கையில் வந்து ஒன்றை வந்து செய்ய இயலாதுன்ட்டு இல்லை, ஏன்னா எல்லாத்தையும் செய்யலாம்ன்ட்டு நினச்சி செய்ய வேணும். என்ன ம்
அதான் அஞ்சு அமைக்கணும். நாங்கள் வைக்க இடம் காணும், இடைவெளி காணாது. அப்போ அதால் இதில் வைப்போம். ஆனால் நல்ல காலம் டீ கூட கொஞ்சம் பழைய இருக்கு. வேலை செய்யுது ஐயா, அது வேலை செய்யட்டும்.
வேலை செய்யிட்டு கையை வச்சு பேர் கிளம்புறது உண்டு.
துண்டு போட்டு முடியும் கரண்ட் அடிச்ச அப்புறம் கதை பிடிச்சேன். அப்போ வந்து இதுக்கு வந்து இதுக்கு என்ன சொல்கிறோம் இங்கிலீஷில்?
அதான்
தேயிலை.
என்னடா அதான்
இது தேயிலை. இது வந்து ஃபாரினாக்கள் கூட யூஸ் பண்ணுவாங்க. இது மோஸ்ட்லி வந்து இங்கே ஃபாரினாக்கள் தான் கூட வரும்.
தோச்சடு.
ஏன்னா நாங்கள் வந்து இந்த டைம்லேயும் வந்து இப்போ ஒரு ஒரு ரெண்டு கேர்ள் ரெண்டு போய் வந்து ஃபாரினாக்கள் வந்திருந்தவங்க. அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி நம்ம என்ன
ம்
அதில் வந்து இந்த ரூம் வந்து ரெண்டு பேருக்குரிய ரூம் வந்து. அப்போ அதில் ரெண்டு கப், ரெண்டு தேயிலை, அப்புறம் இங்கெல்லாம் வந்து ரெண்டு அங்கர்மா சின்ன பேக்கெட், பிறகு வந்து இங்கே ப்ரௌன் சுகர் அப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு தேவையான மட்டும் நீங்கள் வந்து இதை ஜூஸ் பண்ணி கொள்ளலாம். சுகர் வேணுமெண்டா டீ போடக்கூடிய ஆட்கள்.
கண்டிப்பாக
மனநாக நம்ம சுகர் எதுவும் போடுறத
இல்லை லைட்டாக.
ஏன் இங்கே இதுக்கு வந்து ஒரு சின்ன சோப் கொடுத்துருக்காங்க, கிறிஸ்ட்ரோல்.
மற்றது இங்கே இந்த ரூமில் வந்து ஃபுல்லாக வெள்ளை இன்றைக்கு வந்து வெள்ளையரான வெள்ளையாரா இல்லை என்ன இது? நான் பயந்து என்ன ரெண்டு முதல்ல மழை வரைஞ்சி சிலிண்டர் இது.
ஏட்டா இது மைக் போடாதால இந்த சத்தம் கேட்காது.
ம் ம்
அது கொதிச்சு முடியட்டும், புரிய கதைப்போம்.
அதானே. ஓகே விளங்கிட்டு தானே
ஓ ஓ
போச்சுட்டேன்.
தண்ணி கொதிச்சு.
டீ ஒன்று கொடுக்கத்தான் கிடக்கு.
நான் போட்டு தான் இல்லை, நீங்கள் குடிக்கல, நீங்கள் மயங்குறீங்க. நீங்கள் அதோட
ஏற்கனவே இப்போயே மயக்கம் வருது. உதப்பு குடிச்சு போய் நல்லா.
முதல்ல என்ன தண்ணியை ஊற்றிட்டு இதை போடணுமா இல்லை போட்டு தண்ணி ஊற்றணுமா?
சுகர் போடுறோண்டா அதை கலந்துட்டு இதை துவைச்சி விடும். இதை அதுக்கு போட்டு விடு சுடு தண்ணிக்கு.
இதை முதல்ல போடையோ குடிக்கையோ
இல்லை இல்லை, சுகரை கலந்துட்டு சுடு தண்ணிக்கு அதை போட்டு விடும்.
சுகரை கலக்கணும் முதல்.
ஓ,
வெறும் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்குள்ளே சுகரையும் ஊற்றிட்டு சுகரையும் கொட்டிட்டு அப்புறம் மாவையும் கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் இதை விடுறது.
மாவும் வைக்க போறியே.
லைன் குடிப்பேன் இந்த டைமில், அதான் நல்லா இருக்கும்.
இது ஃப்ரெண்டிக்கு தான் ஓகே இருக்கும்.
யா, அப்போ வந்து இதே வைப்போம், ஸ்டாண்டில் வைப்போம், ஊறட்டும்.
இல்லை, சுகரை போட்டு கிளை கொடு கரண்டியால்.
சுகர் ரெடியில் கிடக்குன்னு கடவுளே,
ம், துவச்சி துவச்சி வச்சு எடுக்க போகுது.
அதுதான் நான் யோசிச்சு கொஞ்சம் பொறுங்க வர.
அது கொஞ்சம்
அப்போ சுகரை உடச்சா போயிடும்.
சோறு கொஞ்சம் அளவாக போடும்.
அதுக்குள்ள இருக்கிற அளவு தான்.
மெனக்கெட்டு செய்கிறாங்களே என்ன.
இது வந்து இந்த கெஸ்ட்டு கண்டு.
ம்,
ஆமாம், இது வந்து எங்களுக்கு அந்த வேணாம், கதைக்க வேணாம், அந்த ஞாபகம் ஒன்று வருது எங்களுக்கு.
அதே அளவாக வைக்கிறேன்டா எங்களுக்கு சோறு வந்துடக்கூடாதுண்டா.
ரைட், இவ்வளோ ஈத்து உங்களுக்கு.
ம்,
இப்போ என்ன தண்ணியை ஊற்றையோ? உண்மையிலே மக்களே எனக்கு ஒன்றும் தெரியாது இதை பற்றி. மாணவன் சொன்னோடய நான் செய்கிறேன்னா
தண்ணி ஊற்ற வேண்டாம், நீ கலக்கி போட்டு தேயிலை அதை வச்சு விட. அதுக்குள்ள
இப்போ தண்ணி ஊற்றாம எப்படி நான் சுகரை கலக்கிறது?
சுகரை கிளாஸுக்கு போடு, போட்டுட்டு கலக்கு கரண்டியால்.
போட்டுட்டேன். அது தண்ணியில் ஊற்றேன் கலக்கிறது.
தண்ணியை விடாமல் பின்ன இது என்ன? தண்ணியை விட, சுடு தண்ணி விட.
அதானே கேட்டேன் நான்.
இது என்னப்பா அளவாக விடுங்க.
கடவுளே, மஞ்சள் மஞ்சள் தண்ணி மாதிரி இருக்கு.
அதுக்காக ப்ரௌன் சுகர் அப்படித்தான், ப்ரௌன் சுகர்
ஆ, அடுத்த ரூம் பாருங்க உள்ளாளுமா
டடாக் டடாக்குன்றது.
என்ன எந்த நேரம் மணி அடிக்கிறான். அம்மா ஓய்,
வந்து பிளேண்டியை வந்து கலக்கி கொண்டிருக்கிறான். என்னதான் இருந்தாலும் உண்மையாகவே இப்படித்தான் இந்த பெட்டு நல்ல தலகாணி இருந்தாலும் எங்களுக்கு எங்களோட படுக்கை தான் சரியான அது.
பிறகு
ஒரு நோம்பலாக ஒரு பாயோ இல்லைன்னா ஒரு சரத்தை தட்டி போட்டு வேறு நிலம்தான் எனக்கு சொர்க்கத்தை தரும்.
எங்களுக்கு ஒரு பாயும் ஒரு தலையணையும் ஒரு வச்சிருந்தா காணும் சொர்க்கம் தான் எங்களுக்கு.
இதெல்லாம் நித்திரையே வராது எனக்கு. இதில் உண்மையாக சொன்னப்போனால் எனக்கு வந்து நித்திரை வராது. ஏன்னா நார்மலாக தான் இருக்கும்.
ஓ ஒன்னா தான் செய்கிறேன்னா எனக்கு அம்மனை தெரியா.
ஓ, பிழைக்காது சட்டம்.
ஆனால் சுகர் ஊற மாதிரி இல்லைடாப்பா.
அது ஊறும். சுகனிக்க விடு, அவியட்டும். அவிஞ்ச அப்புறம் ரெண்டு குத்து குத்து.
அவியணும். அம்மா இங்கே முடியாட்டது இங்கே வரும்.
என்ன
அழகாக பாருங்க.
ஆ ஐயோ ஊற்றுப்படுது காலையில்.
ஐயோ, முதலாவதாக வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ண போறீங்க. ஏன்னா நான் போட்டது இது, நீங்கள் போட்டதை நான் டேஸ்ட் பண்ணுவேன்.
அது சரி.
இந்த விளையாட பாருங்க, வாங்க. இது இந்த கலரில் இருக்குல்ல, விளையாட மட்டும் பாருங்க.
ரெண்டு குத்து குத்தா சரி சொன்னேன், ரெண்டு குத்து குத்தா சரி.
விளையாட நல்ல விளையாட்டு, எனக்கு உற்பத்தியாக இருக்குது விளையாட.
ம் காணும் காணாண்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேவ் பண்ணி செய்து கொள்ளலாம் ஒவ்வொன்றையும்.
அதுதான் நீங்கள் டேஸ்ட்டை பார்த்துட்டு வீடியோ முடிப்போம். குடிங்க, நீங்கள் குடிங்க.
ஓ அப்போ காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அள்ளி போட்டுது, அள்ளி சுடுது சுடுது.
சுடுதோ டேஸ்ட்டாக சொல்லு.
ஏன் இல்லை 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 சுடுது. ஏன்னா நாங்கள் வீட்டில் இருந்தாக்கா எங்களுக்கு தாத்திடும் அந்த ஆத்திரா. நீ வந்து இப்போ ரெண்டு குத்து குத்தி போட்டு தானே வச்சுக்கிற கரண்டியால். அப்போ அதனால சுடுது. ஆனால் ஒரு பிளேன் விட்டு அடித்தா இந்த இப்போ வந்து வெளியில் மழையும் பெய்யுது தானே, மழை மற்ற வந்து ஏசியும் போட்டு குளிர்.
மணியாக இருக்கும்.
ஆனால் மணியை தான் இருக்குது, நல்லா இருக்கும். பிளேன் விட்டு அடித்தா ஒரு சின்ன ஒரு எனர்ஜி கொண்டு வரும். ஏன்னா அப்படி தானே
சுகர் காக்கணும், சுகர் காணுமோ?
சுவர் சொல்லி வச்ச மாதிரி கிடக்கு உண்மையா.
உண்மையாவோ? டேஸ்ட்டாக இருக்குன்னு ரியல் உண்மையா?
சுடுதண்ணியோட சேர்ந்து நிற்குது. ஓ என்னென்னு சொல்கிறது, அந்த ஒரு நல்ல ஒரு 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 சின்ன ஒரு கனியை சாப்பிட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி கிடக்கு.
அம்மா பிறகு என்ன?
அப்படி அப்படி இருக்குது.
சரி, அப்போ சந்தோஷம். என்னடா வந்து இந்த வீடியோ வந்து இனிதான் நாங்கள் எடிட் பண்ணணும். ஏற்கனவே டைம் என்ன பாருங்க,
பாருங்க உண்மையிலே வந்து டைமை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஏற்கனவே வந்து ஏழாது பாருங்க, 12:30.
நேரம் சரியாக 12:10.
ம்
அப்போ இந்த வீடியோ வந்து அப்படி எடிட் பண்ண முடியும் 1 மணி ஆகிடும்.
1 மணி ஆகிடும்.
அப்பா சாரி. அப்போ அதுக்கு பிறகு வந்து இந்த ஏரியாவில் வந்து நெட்ஒர்க் எப்படி இருக்குன்னு தெரியாது. சில நேரம் அப்லோட் பண்ணுறதுக்கு 2 மணி நேரம் கேட்கும், இல்லாட்டி 1 மணி நேரம் கேட்கும்.
லேட் ஆகிடும், நாங்கள் அப்லோட் பண்ண லேட் ஆகினது.
அப்புறம் லேட் ஆகிடுதா? அப்போ அந்த விளையாட்டு தான். இப்போ வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ண எப்படி ஒரு 3 மணி ஆகும் நினைக்கிறேன் நான்.
அப்படி ஒன்று செய், நான் உண்மையிலே படுக்கிறேன், நீ எடிட் பண்ணு.
நீங்கள் பாடுங்க.
காரணம் என்ன, விடிய வேலை கொழும்பு ஏன்னா அவங்க கொழும்புக்கு முன்னே நாங்கள் வெளுக்கிட்டு ஒரு கொழும்பி வாகனம் எல்லாம் துப்புரவாக்கி அவங்கள வந்து ஏற்றி கொண்டு போகத்தானே வேணும்.
ஓ நீங்கள் பாடுங்க, நீங்கள் பாடுங்க. கட்டாயம் கட்டாயம்.
அப்போ அதனடியால் நாங்கள் வந்து அதை சரியான முறைக்கு செய்ய வேணும்.
அதுதான். யா, இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீடியோ வந்து இந்த ஒரு ரூம் டூரோட போயிட்டு நாளைய தினம் வீடியோ வந்து இன்னும் வந்து சிறப்பாக எடுக்க வந்து நாங்கள் வந்து முயற்சிக்கிறோம் வந்து நம்பிக்கையோடு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்னமாண்ணா
ஓ மற்ற நாளைக்கு நானும் போடுவேன் ஒரு இதில் வேண்டிய சேனலில் பாருங்க, மிஸ்டர் சுமன் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் இந்த மாதிரி நான் இது போடுறோம்.
யா, ஆளுங்க வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்குறீங்க. அதே மாதிரி இன்னொரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவல்.
கண்டிப்பாக.
என்னை சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
இல்லை என்னென்னு சொல்கிறது, உங்களுக்காகவே நாங்கள் இதில் வந்து எந்த விதமான இதுவுமே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் குளிசையை போட்டு போட்டும் உங்களுக்காகவே வருவோம்ன்றது மாதிரி இல்லை. இது நீங்கள் எதிர்பார்க்குறத விட நீங்கள் இதை நீங்கள் வீடியோவில் எதிர்பார்க்குறதுன்றது எல்லாத்தையுமே விட அதை விட கூட செய்யணுன்றது எங்களுடைய விருப்பம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து யூடியூப் சேனல்ன்றது வந்து செய்கிறோம். அது வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலே சிலருக்கு சந்தோஷமாக இருக்கும், அது நார்மல். ஆனால் அதை விட எங்களுடைய அன்பு இன்னும் எக்கச்சக்கமாக இருக்கும்.
எக்கச்சக்கம்.
எல்லாத்தையும் காட்டிடலாம் வெளியால் காட்டினா வந்து போகணும் தாங்காது.
வெடிச்சு சேதறிடும் எல்லாம்.
அதுதான் நம்ம வெடிச்சு சிதறிடும். ஆனால் வாரவங்களுக்கு தெரியும் எல்லாம் வெடிச்சு சிதறது எல்லாம்.
ம்.
அந்த சிதறலின் படி நிமித்தம் தான் எங்களை வந்து அவ்வளோ அன்பையும் கொடுத்து ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் நாங்கள் தான் வேணுமென்றது மாதிரி சொல்லிட்டு போகிறது.
ஓகே. யா, உங்களோட மிச்சம் நாளைக்கு காட்டுங்க.
ஓகே, மிச்சம் முழுக்க பாருங்க, விளையாட்டு தெரியும். சரிதானே?
சரி, அப்போ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்.
சந்திக்கும் வரை விடைபெறும் விடைபெறும் சுமன் மற்றும் பக்கினி.
பாய் சுமன், பாய்.
பாய்.